இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து கோவையில் பயணிகள் புக்கிங் செய்த கட்டணங்கள் திருப்பி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். கடந்த சில தினங்களாகவே நாடு முழுவதும் இண்டிகோ நிறுவன விமானங்கள் பல ரத்து செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அதே சமயம் இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு விமான நிறுவனங்கள் அவர்களது விமான கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். இந்நிலையில் மத்திய அரசானது இண்டிகோ விமான நிறுவன பயணிகளின் கட்டணங்களை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இண்டிகோ நிறுவனம் பயணிகளின் புக்கிங் கட்டணங்களை திருப்பி தரும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெரும்பாலும் ஆன்லைன் மூலமாக கட்டணங்கள் திருப்பி வழங்கப்படுகின்றன. கோவை விமான நிலையத்தில் இண்டிகோ நிறுவனம் ஆன்லைன் மூலமாக பெரும்பாலான பயணிகளுக்கு கட்டணங்களை திருப்பி வழங்கி வருகிறது. இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்தாலும் குறைவான விமானங்கள் இயக்கப்படுவதால் சில பயணிகள் டிக்கெட் புக்கிங் செய்து பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். சில பயணிகள் சந்தேகங்களை கேட்டறிந்து கொள்வதற்கும் கோவை விமான நிலையத்திற்கு நேரடியாக வருகை புரிந்ததை நாம் பார்க்க முடிந்தது. இண்டிகோ நிறுவனம் பயணிகள் விமானம் ரத்தானதால் கட்டணங்களை திருப்பி வழங்குகிறது அல்லது வேறு நேர விமானத்திற்கு புதிய டிக்கெட்டுகளை வழங்கி வருகிறது. இது போன்ற சேவைகளை மாறி மாறி வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
சென்னையோட புது கோயம்பேடு பக்கத்துல, அதுவும் வண்டலூர்ல அபார்ட்மெண்ட் பிரைஸ்லயே உங்க ட்ரீம் வில்லாவை கட்டுமா? Phase 1 and phase 2 sold out தொடர்ந்து இப்போ உங்களுக்காக launching G Square Regal Park Phase 3 at Vandalur. Easy கனெக்டிவிட்டிக்கு outer ring road, Vandalur junction and railway station, Kilambakkam bus stand and gateway IT பார்க்குக்கு ரொம்ப பக்கத்துலயும் and 5 minutes from upcoming metro and Tambaram and just 15 minutes from airport. கூடவே added advantages of 50+ world class amenities இருக்கு. அண்ட் முக்கியமா அமிர்தா வித்யாலயா ஸ்கூலும் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கு. Launching price of villa plot starts from just ₹4,950 per square feet. 200% future appreciation ஓட இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை விட பெட்டர் டீல் சான்ஸே இல்ல. Call 89397 50009.